ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இராஜாக்களின் இலக்கணம். புண்ணிய பாவங்களை கொண்டாகும் பிறப்பு இறப்பு என்றால் ராஜாக்கள் என்று அபிமானித்து வருகின்றவர்களுக்கும் அது பாத்தியப்படுவதாகும். அதுவுமன்றி புண்ணிய பாவங்களை செய்தால் அதனுடைய குணதோஷங்களை, அதாவது நன்மை தீமைகளை எவ்வப்போதாகும் அனுபவிப்பது? முற்பிறவியில் செய்தது இந்த பிறவியிலும், இந்த பிறவியில் செய்தது அடுத்த பிறவியிலும் அனுபவிப்பதாகும். அது எப்படி, எவ்விதம் அனுபவிப்பது? புண்ணியம் செய்தவர்கள் பிராமணர்களாகவும் ராஜாக்களாகவும் தனவான்களாகவும், பாவம் செய்தவர்கள் தரித்திரர்களாகவும் நோயாளிகளாகவும் பிறந்து அனுபவிக்கிறார்கள். எனில் பிராமணர்களுக்கும் ராஜாக்களுக்கும் தனவான்களுக்கும் நோய் உண்டாகின்றதா இல்லையா? உண்டாவதுண்டு. அதன் காரணம் என்ன? அவர்கள் எக்காலத்தில் செய்த பாவமாகும், முற்பிறவியில் செய்ததாகும். அப்படியாயின் அவர்கள் எப்படி பிராமணர்களாகின்றதும் ராஜாக்களாகின்றதும் தனவான்களாகின்றதும்? அப்படியாயின் நாமும் மேற்சொன்ன விதத்தில் உள்ளவர்களாக பிறக்க வேண்டுமல்லவா? ஏனென்றால் பாவம் முழுவதும் இல்லாமல் போகும்போதுதான் பிராமணர்களாகின்றதும் ராஜாக்களாகின்றதும் தவிர ராஜாக்கள் புண்ணியோத்கிருஷ்ட சரீரிகளாகும் என்றும் சொல்லி வருகின்றனர். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியாயிற்று. அப்போது பாவம் என்பது கொஞ்சமும் கிடையாது. ஏனென்றால் புண்ணியம் உயர்ந்த பதவியாகும் பொழுது ஈஸ்வரனாகும். ஏனெனில் உயர்ந்த பொருள் ஈஸ்வரனாகும். அப்பொழுது புண்ணியம் ஈஸ்வரனிடத்தில் சேர்ந்து ஈஸ்வரனாய் தீர்ந்தது. அதாவது ஈஸ்வரமயமாகி விடுகிறது. அப்பொழுதாகும் ராஜாவாகின்றது. ஈஸ்வராம்சமாகும் ராஜா. அதை அனுசரித்தே ராஜா பிரத்யக்ஷ தேவதா, அதாவது ராஜா கண்கண்ட தெய்வம் என்று சொல்ல காரணம். இராஜாக்களின் இலக்கணம் தொடரும். ஆத்ம வணக்கம்.